இதுதான் முந்தானி. கிருஷ்ணன் செட்டெல்லாம் வாங்க வந்திருக்கோம். நல்லா இருக்கு, இங்க வாங்கியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ராதை செட்டு. ராதை செட்டும் நல்லா இருக்கு. இங்க அதான் இதுவும் எடுத்துக்கலாம்னு இருக்கேன் நானு. செட்டுங்கெல்லாம் நல்லா இருக்கு. ஃபுல்லா செட்டுங்கெல்லாம் சூப்பரா இருக்கு. கலர் எந்த கலர் இருந்தாலும் ஓகே, ஆனா எங்களுக்கு பிடிச்சிருக்கணும்ல கலரு. உடஞ்சிட்டு தானே அது நம்மளுக்கு பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோவில் இருக்கும், அங்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இது வாங்கிட்டு தனியா இது ஒரு பிளேட்ல வச்சு கொடுத்துருவாங்க.
குலோப் ஜாமா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பாக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண தான் வந்திருக்கோங்க. ராதை வேஷமும் கிருஷ்ணர் வேஷமும் என்னன்னா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லைங்களா, அன்னைக்கே வந்து ஆடி கிருத்திகையும் வருதுங்க. அதனால வந்து ரெண்டும் சாமி கும்பிடணும். காலையில வந்து ஆடி கிருத்திகை கும்பிட்டு ஈவினிங் டைம் வந்து நம்ம ராதை கிருஷ்ணர் வேஷம் போடலாம்னு இருக்கோம் லட்டுக்கு. அதனால போயிட்டு ட்ரெஸ்ஸும் எடுக்கணும். ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வந்து இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஃபேன்சி ஸ்டோர் இப்பதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னா பிடிச்சிருந்துச்சு, அதனால இது உள்ள வந்திருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பாக்கு தான் வளையல் பார்த்துன்னு இருக்கோம். இங்க பாருங்க, இந்த வளையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து ஆஹ் அந்த வளையலும் செட்டுங்கெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க செட்டுங்கெல்லாம் இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஃபுல்லாவே செட்டுங்க நல்லா இருக்கு. ஓகே, ஸ்ரீவாணிக்கு வந்து ஸ்டோன் வச்ச வளையல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அதனால இதுவும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். பிளாஸ்டிக் உள்ள பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து உள்ள பிளாஸ்டிக் கொடுத்துருக்கிறதுனால இந்த வளையல் நல்லா இருக்கும். அதனால சரி இந்த மாதிரி வாங்கலாம் தான் பாப்பாவுக்கு பார்த்துருக்கேன். ஓகே வடித்தாங்க. அதுக்குள்ள அந்த டான்ஸ் கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து இந்த வளையலும் வாங்கலாம்னு இருக்கேன், இந்த வளையலும் வாங்கலாம் இருக்கேன். மறக்காம நீங்க வந்து எந்த வளையல் போடணும்னு ஒரு கமெண்ட் பண்றேன். ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா என்ன வாங்குற? ஆ இங்க வர அம்மா பாறேன், என்ன வாங்குற? பாப்கார்ன் வாங்குறா ஸ்ரீவாணி பாப்பா. இன்னும் அந்த கப்புல தருவாங்க, இப்போ எப்படி தராங்க? ஐயோ வாங்கிக்கினியா? எப்படி சாப்பிடணும்?
சாப்பிடு.
ஆ சாப்பிடுங்க. போலாமா? உள்ள போலாமா? ஆ வா போலாம். ஸ்ரீவாணிமா என்ன பண்ற? என்ன ஆ என்ன சாப்பிட்ற? தாத்தா வாங்கி கொடுத்தாரா? தாத்தா வரணுமா? தாத்தா நீ தாத்தா அப்பா நீ போப்பா. ஆ
ம்.
நல்லா ரெண்டு பேரும் துணி எடுக்க வந்துட்டு பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்க.
எப்படி? ஆ ஆ பண்ணு.
சரி வா போலாம், வீட்டுக்கு போலாமா? ஆ
ஆ ஆ உனக்குதான் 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 உனக்குதான். ஆ சரி, நான் தூக்கி.
இதோ நான் இப்போ இருக்கு பாருங்க சாரி. வாவ், நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். என்ன ட்ரெஸ் தானா? ஆ, ரொம்ப வெக்கப்படுறா. நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லைங்களா, அதனால பாப்பாவுக்கு வந்து ராதை வேஷம் போடணுன்ட்டு சாரி மாடல்ல ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
இந்த பக்கம்ண்ணா அண்ணா இதுண்ணா இந்த பக்கம் இருக்குண்ணா.
ஹாய், அதை எடுக்கிறாங்களா?
கலர் எந்த கலர் இருந்தாலும் ஓகேவா?
ஆ, எடு. கலர் எந்த கலர் இருந்தாலும் ஓகே, ஆனா எங்களுக்கு பிடிச்சிருக்கணும்ல கலரு.
இது
நல்லா இருக்கா? இந்த கலர் உங்களுக்கு செட் ஆகாது பாப்பா.
இதுவா?
இதான் நான் இது புடி.
சப்போஸ்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பாவுக்கு வந்து ராதை வேஷம் போகிறதுக்கு வந்து புடவை மாடல் தான் ட்ரெஸ் எடுக்கலான்னு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் இருந்தது. இந்த கலர்லாம் வந்து நம்மளுக்கு பிடிக்கல, வேணாம். என்ன இந்த கலர் தான் நான் உங்களுக்கு எடுத்திருக்கோம். நல்லா இருக்கா? இந்த கலர் வேணுமா? இப்பதானே இந்த கலர் வேணாண்ணே, இது சூப்பரா இருக்குல்ல. இங்க பாரு, இந்த பிளவுஸ் சூப்பரா இருக்குல்ல. நோவா, இதுதான் வேணும்ட்டு என் தாய் பொண்ணும். என் வீட்டுல கூட இதே மாதிரி தான். அவ என்ன ட்ரெஸ் சொல்றாளோ அதுதான் போடணும். பாப்பாக்கு வந்து ராதைக்கு புடவை எடுத்தாச்சு. இங்க இந்த சைடு தான் நம்ம எடுத்திருக்கோம். இது எடுத்தாச்சு. இப்போ வந்து கிருஷ்ணர் ட்ரெஸ் போடணும் இல்லைங்களா, அதுக்கு அது எடுக்கலாம் வாங்க. என்னன்னா ஆனா இந்த பாப்பாக்கு இருக்கானா ட்ரெஸ்
இருக்குதா? என்ன கலர் காதுனா?
ஒயிட் காட்டுங்க.
ஒயிட்.
ஓகேவாப்பா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் இதுதான் எடுத்துருக்கோம், ராதை ட்ரெஸ் தான். கிருஷ்ணர் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு, இருந்தாலும் கிருஷ்ணர் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு, இருந்தாலும் வந்து அதில் வந்து செட்டுங்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. அதுவும் தனியாக போய் வாங்கணும். அதனால ஒரே முட்டை ட்ரெஸ்ஸோட செட்டு இருக்கும், நம்ம அதுவே போய் வாங்கிக்கலாம்னு தான் வேணான்ட்டு வந்துட்டேன் நான். வேற கடைக்கு போகலாமா? இது இதில் வச்சிடலாம், அப்புறமா எடுத்துக்கலாம். ஆ சரி, வேற கடைக்கு போகலாம் வாங்க. பாப்பா வந்து பாத்தீங்கன்னா தாத்தா கிட்ட வந்து எப்பயுமே விளையாட்டுப்பா. அவ என்ன பண்ணுவானா, வாயில தண்ணி வச்சுட்டு போய் துப்புவா, இல்லைன்னா தண்ணியை டேரக்டா போய் டம்ளர்ல இருந்து மேல ஊத்துவா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வாங்கியிருக்கா. இன்னைக்கு நைட்டு பாருங்க அவன் என்ன அமக்கலம் பண்ண போறான்னு. தண்ணி இது உள்ள ஊத்தி இப்படி அடிக்கிறதுக்கு ஓகே வேணாம்னா யார் மேல தண்ணி அடிப்பேன்? தாத்தா வேணாம். ஓகே, அவனுக்கு குச்சிக்குதா? வாங்கிக்கலாமா? ஆ வாங்கியாச்சு, வாங்கி.
நான் வந்துக்கிறேன்.
கிருஷ்ணன் செட்டெல்லாம் வாங்க வந்திருக்கோம். நல்லா இருக்கு, இங்க வாங்கியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ராதை செட்டு. ராதை செட்டும் நல்லா இருக்கு. நல்லா இருக்குப்பா.
அப்படியா?
ஆ இது குத்துருங்க. இது எவ்வளோ? அப்புறம் வந்து பானை வந்து பானை இங்கேயே இருக்குங்க. இங்க பாருங்க, பானை குடமும் இங்கேயே இருக்கு.
ஆ இருங்க.
அதான் இதுவும் எடுத்துக்கலாம்னு இருக்கேன் நானு. செட்டுங்கெல்லாம் நல்லா இருக்கு.
உனக்குதான் உனக்குதான். ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஃபுல்லா செட்டுங்க தான் சூப்பரா இருக்கு. ஃபுல்லாவே எல்லாமே நல்லா இருக்கு.
அது உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம்.
பானை ஓகே உனக்கு? ஓகேவா? ஓகே சொல்றாங்க. நிறைய இருக்குங்க இங்க. ஆனா இதுல பார்த்தது எல்லாம் வந்து இதுல இருந்து வந்து இந்த செட்டு தான் நான் கிருஷ்ணன். ஆனா என்ன வேணா புல்லாங்குழல் இருக்கும். இருக்கா? சரி வாங்கி.
என்ன பண்ற? என்ன பண்ற? கடையில உக்காந்துக்கிற என்ன பண்ற? ஆ ஊதுறியா? பாருப்பா. ஆ
இங்க வாங்கினா வந்து நம்ம வந்து ரிட்டர்ன் கூட பண்ணலாம். ஆனா ஒரு நாள் டைம். இப்ப இன்னைக்கு வாங்கி போறோம்னா நம்மளுக்கு பிடிக்கலாம், இன்னைக்கே எடுத்து வந்து கொடுக்கலாம். நாளைக்கெல்லாம் எடுத்து வந்து கொடுத்தா எந்த கடையிலயும் மாத்த மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நாள் வரைக்கும் டைம் இருக்கு. இப்ப நம்மளுக்கே வேணாம்னா திருப்பி ரிட்டர்ன் எடுத்து வந்து கொடுத்துருவோம். இது வந்து மார்க்கெட்ல தான் இருக்கு இந்த கடை, அரக்கோணம் மார்க்கெட். நான் இந்த ட்ரெஸ்ஸு கடையில போய் எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனா இங்கேயே கடிச்சிட்டு பாப்பா பானை பாருங்க. எப்பயுமே நான் பானை வீட்டுல செஞ்சிருவேங்க. இந்த வருஷம் நான் பானை செய்யல. ரெண்டு வருஷமா வீட்டுல தான் செஞ்சேன். இது மூணாவது வருஷம் நான் இங்க கடையிலேயே இருந்ததுனால கடையிலேயே வாங்கிட்டேன். நீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பாவுக்கு வந்து ராதை ட்ரெஸ் வாங்கியிருக்கேன் இல்லைங்களா? அது வந்து பெருசா இருக்கு. அதனால வந்து அவளுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கணும். அதனால பிடிக்கிறதுனால வந்து நம்ம இங்க கொடுத்துட்டு போயிடும். தைக்கிறதுக்கு வந்து கொடுத்துட்டு போயிடும். பிளவுஸ்ல இருந்து எல்லாமே ஓர அடிக்கணும். அதனால அதையும் தைக்கிறதுக்கு வந்து கொடுத்துட்டு போயிடுறோம். நாளைக்கு வந்து வாங்கிட்டு போயிடலான்னு இருக்கோம். இது ஆஹ் மறக்காம வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போடுங்க. இதுக்கு தான் வந்து நான் வளையல் செட்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். செட்டு வளையெல்லாம் நான் வீட்டில் போய் காட்டுறேன். இது வந்து ட்ரெஸ் வந்து இங்கே காட்டிடுறேன். ஏன்னா கேட்பீங்க இல்லைங்களா பாப்பாக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கீங்கன்னு. இந்த செட்டு தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இதுதான் முந்தானி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து நாலு அன்னைக்கு வந்து ட்ரெஸ் பண்ணுறதுக்கு ராதை வேஷம், கிருஷ்ணர் வேஷம், முருகர் வேஷம்லாம் மூணும் ஒரே நாளில் போட போகிறோம். அதான் வந்து முருகர் ட்ரெஸ் வந்து வீட்டில் இருக்குது. ராதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாப்பா வளர்றாங்கல்ல, ஆ வாங்கியாச்சு.
வாங்கிட்டியா?
அது வந்து தையக்காரில் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா பாப்பா அது வந்து புடவை வந்து ஓரம் அடிக்கணும்னு கொடுத்துட்டு வந்திருக்கேன். முடிஞ்சால் நான் நாளைக்கு வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. கிருஷ்ணர் ட்ரெஸ்லாம் அப்படியே இருக்குது, அது அப்புறமா காட்டுறேன். அதுக்கு முன்னாடி மாமாவுக்கு வந்து ஒன்று வாங்கியிருக்கேங்க. இந்த
என்ன தெரியுது?
இரு பிரிக்கிறேன்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா இது.
எவ்வளோ?
அது இது கூட ச தருவாங்கள்ல சைடிஸு, அது இன்னும் நல்லாயிருக்கும்.
ம், நான் பூரி மாதிரி இருக்கு.
இது பூரியே தான். ஆனால் வந்து இது பூ இந்த பூரி பேர் எனக்கு என்னன்னு தெரியல. மறக்காமல் உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிடுங்க. வா, உடஞ்சிட்டு இருக்கிறதுனால உடஞ்சிட்டு இருக்குது உடஞ்சிட்டு இருக்கிறதுனால அது நம்மளுக்கு அப்படி தெரியுது.
வாவ், இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு.
ஏன்னா அது வந்து கட்டினா எப்படியோ உடஞ்சிடும், அது உடையாதெல்லாம் இருக்காது. அது இங்கே பாருங்க, இப்படியே சாப்பிட்றேன் நீ.
இதுக்கு சைடிஷ்ஷு
இதோ தரேன்.
என்னது இது?
குலாப் ஜாமுன் வைப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க,
ஓகே, அது கேரட்டு, வெங்காயம்.
கேரட்டு, வெள்ளரி பிஞ்சு, வெங்காயம், இது லெமனு. இந்த லெமன் வந்து இதில் புழிஞ்சிட்டு இது சாப்பிட்றப்ப எடுத்து கடிச்சு சாப்பிட்றதுக்கு.
ஆஹா, அது சைடிஷ் ஆனானா?
இது வந்து சன்னா மசாலா.
ஐயோ,
கிண்ணத்தில் ஊற்றுவா, இதுலேயே ஊற்றுவா?
நோ, இதிலே ஊற்றணுமா? சன்னா மசாலா அது பேர்.
ஆமாம், சுண்டலோட வருது.
குருமா மாதிரி இருக்கு, ஆனால் குருமா கிடையாது.
அது சன்னா மசாலா தான். ஒருத்தவங்க தண்ணியாக வைப்பாங்க, ஒருத்தவங்க கெட்டியாக வைப்பாங்க.
ஓகே. இல்லை, இப்போ ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வரீங்கன்னா ம் குலோப் ஜாமுன்.
இப்படி வா, இப்படி உழ போற, இப்படி வா, இப்படி வா. தரேன் தரேன், நான் தரேன். இது
ம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. என்ன எலுமிச்சம்பழம் அதில் பிழிஞ்சிட்டா?
எனக்கு பிடிக்கும்பா, உனக்கு பிடிக்குமா தெரியல. இந்த பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோவில் இருக்கும், அங்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இது வாங்கிட்டு தனியாக இது ஒரு பிளேட்ல வச்சு கொடுத்துருவாங்க. அதில் எலுமிச்சை பழம் பூஞ்சி, அதில் பச்சை மிளகா ஒன்று இருக்கும், வேக வச்சு வச்சிருப்பாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ அந்த வெள்ளை இருக்க ஒரே ஒன்று தான் தந்துக்கிறாங்க.
அது ஒன்றே வந்தால் தருவாங்க, நிறைய தர மாட்டாங்க. அது வந்து சைடிஷ்க்கு, இப்போ இந்த வெங்காயம் பச்சடி மாதிரி சைடிஷ்ஷு
அந்த மாதிரி சைடிஷ்ஷு. நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஏன்னா உனக்கும் அது ஆசை தானே. நீ சாப்பிடு. வெள்ளை இருக்கு அந்த இது. ஆ, இது கேரட்டு. எனக்கு மட்டும் வெள்ளை இருக்குது. நானா என்ன சாப்பிட்றா? குலோப் ஜாமா? குலோப் ஜாம் சாப்பிட்றா பாருங்க ஸ்ரீ பாப்பா.
சூப்பராக இருக்கும். ம் ம் நான் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கா? அப்புறம் உங்களுக்கு ஆ என்ன நானா? நீ சாப்பிடு நானா, நீ சாப்பிடு நானா. ம் ம் அது மாதிரி துவைச்சிக்கூடாது. துணி தருவாங்க, துணியில் துவைச்சிக்கணும். ம்
பணவா?
நீ சாப்பிட்டு குலோப் ஜாம் சாப்பிட்டுங்கிறாங்க.
ம் ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம பாப்பாவுக்கு என்னென்ன வாங்கி வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
லலிதா, நான் லலிதா, நான் சர்ப்ரைஸு சர்ப்ரைஸுன்னு சொன்னேன், எதுவுமே சொல்லலை.
என்ன நானா? நானா அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் காட்டிடலாமா? ஏன் காட்டலாமா? காட்டிடலாம். சரி, சர்ப்ரைஸ் வந்து அப்புறமா காட்டலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன வாங்கிக்கிறோமோ அது காட்டலாம். ஓகே, பாப்பாவுக்கு துணி பழக்கம் இல்லை, அதனால அது போய் ப்ளவுஸ் தைச்சி எடுத்துட்டு வந்தேன்.
ஆமாம்.
இந்த இந்த இது ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்தேன்.
ஓ, அந்த சாரிக்கு அந்த ப்ளவுஸு
அந்த சாரிக்கு அந்த பிளவுஸ் அது பிரிச்சு காட்டுறதுல கலர் நல்லா இருக்கு. ஆனா கலரும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நானா இங்க பாருங்க.
நல்லா இருக்கா? அங்க பாரு, அப்பா பாரு.
அக்கா வர்றடி.
அவளுக்கு பாப்கார்ன் வாங்கினோம் நானா, அதனால அதை கேட்டுனுக்கா.
ம்
ரெகுலரா பாப்பாவுக்கு எடுத்துட்டு போற பை இது. பிளாஸ்க்ல தண்ணி அதெல்லாம் எடுத்துட்டு போவோம். ம்
ம் நோ சர்ப்ரைஸ்ன்னு சொன்ன, அதை காட்டு.
இது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பானை. எப்பயுமே வந்து நான் பானை வந்து வீட்டில் தான் செய்வேன்.
ஓ, போன வருஷம்.
இந்த மாதிரி வந்து பானை வந்து ஒயிட்டாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு பிளாஸ்டிக் குடம், அதனால நல்லாவும் இருக்கு. இது ஒன்று வாங்கிக்கினேன்.
ஆ
இது வந்து அந்த கிருஷ்ணர் வச்சுட்டு இருப்பாராம் ஒரு குச்சி, அது அது இந்த இருக்கு பாரு.
ம் ஓ ஓகே.
இதுதான் புல்லாங்குழல்.
ஊது.
ஸ்ரீ பாப்பாவை ஊதுட்டோம், அங்க திரும்பி ஊது.
ஆ ஓகே. நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு.
ஒன்னாம் தரம் ஒன்னாம் தரம் பலும் தரம் ஒரு நல்ல பிபி தரம். போ போ ஓடி ஓடி வா நீ ஓடி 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 வந்து முத்தம் தந்தல்லோ அழகு முத்தம் தந்தல்லோ அழகு முத்தம் தந்தல்லோ.
ஊ, ஊ, ஊ.
முத்தம் தந்தல தான் சொன்னேன், ஆனா முத்தம் முத்த முத்தம் தந்தல தான் சொன்னேன். ஆனா பாப்பா முத்தம் குத்துட்டா. உடைக்கூடாது நானா. இது இது ஸ்ரீ பாப்பாக்கு புல்லாங்குழல். இது வந்து Dress நானா.
கிருஷ்ணரா?
ஆமா, இது வந்து கிருஷ்ணர் Dress. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் பேண்ட்டு, அப்புறம் இந்த சைட்ல வந்து கட்டுறதுக்கு.
ஓ, அது மட்டும்.
இதை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவேன்.
வா.
உனக்குதான் உனக்குதான் இது. ஆஹ் உனக்குதான் இது வந்து நானா தலையில கட்டுறது நானா.
ம்
இதோ இது வந்து தலையில கட்டுறது.
ஓ, மயில் மயில் எல்லாமே அவன்கிட்டக்கா குத்துட்டு வாங்கிக்கோ, குத்துட்டு வாங்கிக்கோ.
ஆஹ் தலையில கட்டு.
ஆ ஓகே நானா, நம்ம ட்ரெஸ் பண்ணும்போது போடலாம், ஓகேவா? ஆ ஓகே, வேற வைக்கலாம் இரு, வேற எடுக்கலாம் இரு. ஆனால் வேற எடுக்கலாம், என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்க்கலாம். ஓகே.
இது வந்து கழுத்துல போடுறது நானா.
ஆ ம்
இது கழுத்துல போட்டு, இது வந்து தலைக்கு கட்டுறது, இது கைக்கு, இது இடுப்புக்கு.
ம் ஓகே.
ம்
ஒன்று ஒன்றா எத்தனை? ஐயோயோ, இது ராதைக்கு இது.
இது ராதைக்கு. நம்ம புடவை கட்டுறோம்ல, அந்த புடவைக்கு இது கூட போடுற மாதிரி.
ஆ ஆமாம்.
காட்டாங்க, அப்பாண்ட காட்டு, அப்பாண்ட காட்டு. எடுக்கூடாது எடுக்கூடாது எடுக்கூடாது, அதெல்லாம் வராது.
நானா ராதைக்கு நானா. ஓகே. ஆ ஓகே நானா.
இது வந்து மூக்குத்தி நானா, மூக்குல போறதுக்கு வாங்கியிருக்கேன். அவ போட்டுக்குவாள என்னன்னு தெரியல, இருந்தாலும் வாங்கியிருக்கேன். இது ஒன்னி தைக்க கொடுத்துருக்கேன். அதனால வந்து Dress வந்து வாங்க முடியாது.
இது மாலை.
இது வந்து மாலை, இது தனியா வாங்கினேன். இது போட்டுறேன்ல, இது போட்டாதான் கொஞ்சம் நீட்டா இருக்கும்ன்ட்டு அதனால வாங்கினேன்.
ஆ ஓகே.
இது வந்து ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து நம்ம புடவை வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து வளையல். இது வந்து தனியா இந்த வளையல் வாங்கினேன்.
ம் சூப்பர். ஜிகி ஜிகின்னு இருக்கு லலிதா.
அது இது நல்லா இருந்தது. இது வந்து தனியா வாங்கினேன் இந்த வளையல். அப்போ வளையல் வாங்கினாங்கம்மா, நல்லா இருக்குல்ல வளையல்?
சூப்பர் ஆனா சூப்பராக இருக்கு. ம், சூப்பராக இருக்கு வளையல்.
ம் சர்ப்ரைஸ் காட்டலாம் அப்பாவுக்கு. இரு
ஐயோ கோவத்துல கராடி.
இரு இரு, சர்ப்ரைஸ் காட்டணுமா காட்டணுமா அப்பாவுக்கு? இது இது வந்து நாளைக்கு சுதந்திர தினன்றதுனால
ஏ சரி குத்துரு குத்துரு குத்துரு.
சர்ப்ரைஸ் நான் எடுக்கிறேன். போ போ போ, நான் தரமாட்டேன் சர்ப்ரைஸ்.
வா ஏய் என்னடி இது?
போ,
நானா குத்துட்டாத, அம்மா கிட்ட குத்துட்டாத, அது வாங்கிக்கோ.
நான் சர்ப்ரைஸ் தரமாட்டேன். இல்லை எனக்கு வாணாம், எனக்கு வாணாம், போ, உனக்கு வாணாம் இல்லை போ.
நானா கோச்சிக்காத, சரி கோச்சிக்காத, போய் அம்மா கிட்ட கொடுப்போ.
இப்போ நான் சர்ப்ரைஸ் எப்படி பண்ணுறேன் பாரு.
ஐயோ அம்மா நானே அம்மா.
அது எடு, அது எடு, அது எடு, எடு,
எடு கொடி எடு, கொடி எடு, கொடி எடுத்து அம்மா கிட்ட கொடு.
கொடு. இது வந்து நம்ம மதிக்கணும். ம் மூணு தான். அது எடு, அதெல்லாம் எடு.
ம்
கேள,
யார் மேல?
அப்பா மேல.
ஏய் அவன் அடிக்க வராளா?
உன் மேல இல்ல, தாத்தா உன் மேல அடிக்க மாட்டாளாம், தாத்தா மேல அடிப்பாளாம். யார் மேல நான் அடிப்பேன்? ஆயா மேல.
ஏய் நீ என்ன அடிச்சிருந்தியா அந்த மாதிரி அஸ்ரீ பாப்பா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து நம்ம கடைக்கு இட்டுன்னு போயிட்டு பாப்பாவுக்கு வந்து ராதை ட்ரெஸ்ஸும் கிருஷ்ணன் ட்ரெஸ்ஸும் எடுத்தாச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அழுது கேட்டா நீங்களே பார்த்தீங்க. இரு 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 ஒரு நிமிஷம் இரு.
ஏ வந்து
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாப்பாவுக்கு வந்து இந்த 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 ம் போ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தோம். ஹாப்பியா கடைக்கு போயிட்டு ஹாப்பியா வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இல்ல எதுக்கு அதெல்லாம் அடிக்கிறேன்?
புதுசா யாருன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து வரும். ஓகே பாய்.
அடி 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 அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஏய் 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 ஸ்ரீ பாப்பா, ஸ்ரீ பாப்பா பாய்.
பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய் சொல்லிட்டு ஆயா மேல போயிடு. பாய்.
அம்மா கிட்ட அடி, அம்மா கிட்ட அடி, அம்மா வாடி, அம்மா வாடி.
ஆயா மேல எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். அம்மா வாங்கி கொடுத்தல, அம்மா வாங்கி கொடுத்தல, ப்ளீஸ் வேணாம்.